ஒன்பது ஒன்பது சுத்தி கிடக்கு.
இங்க யாரும் இல்லை, யாரை போய் பெண் கேட்கறது?
ஆ
தேவனாத்த உக்காந்துங்கிறான், கேட்டா தெரியும்.
ஏடா பேச்சுவாணி கூட ஒருத்த ஆள் இல்லைடா பாய்.
ஒன்றும் ஜோசியம் சொல்ற மாதிரி உட்காந்துங்கிறான். உனக்கு மனசுல வேதனாதி, உன் குடும்பத்தில சஞ்சலங்கள் ஏற்படும், உனக்கு மூதேவி அடைஞ்சிருக்கிற, உனக்கு பெண்ணால ஒரு கண்டம் இருக்குது, நீ காலையில பஸ்ஸுல மாட்டிக்கின்னு சாவர மாதிரி இருக்கு. இந்த கண்டமெல்லாம் தீரணும்னா 10 படி பச்சை சேர்த்துக்கணுவா, ஒரு கருப்பு பொட்டை ஒன்று பிடிச்சிக்கணுவா, இதை பொங்கில் ஜனதனம் போட்டா உன் பாவமெல்லாம் நீங்கிடும் நீங்கிடும்.
ஏன்டாவா
10 கிலோ அரிசியோட சரியா போடுது உங்களுக்கு.
நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது.
என்னடா பாய், என்னடா கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் உட்காந்தா கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டேறான். எவன் தெரியுது?
ஏ மச்சான்,
ஏய் எவன்டா அவன் என்ன மச்சான்றவான்? ஏ மாமா, யோ எங்க ஐயாவோ சொல்லிட்டாரியா, நாடு நாடா போய் வாடா, எந்த நாட்டு இளவரசா இருந்தா சரி நீ தான் தேடி கண்டுபிடிச்சி அவனுடைய போட்டோவா எடுக்கணும்னு சொல்லிட்டாரு.
ஏன் எங்கே நான் உட்காந்துக்கிறா? சரி,
நானும் நாடு நாடா போய் வரேன். காலைல வழி கொஞ்ச நேரம் உட்காந்தியா, எந்த கம்மியாடி தெரியல, காலைல வாட்டி நீ பஸ்ல மாட்டி சாவ போடுற அப்படின்றான்.
எந்த புறம்பு சொன்ன அந்த மாதிரி?
ஏ எவன் சொன்னானா முடியா விடுமாமா, எவன் சொன்னானா முடியாது.
ஜோசியம் சொன்ன அந்த புறம்போக்கு தான்.
ஆமா, இப்ப நீ மாப்பிள்ளை தெரியும் தான் வந்துக்கிறியா?
யோ மாப்பிள்ளை தேடி நாடு நாடா போய் வரியா?
ஐயோ, நானும் பெண்ணை தெரியும் தான் வந்தேன்.
என்னய்யா சொல்றா?
பாத்தியா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ ஆமா, ஆ போட்டோ எடுத்து வந்துடுறேன்.
ஆமா, போட்டோ என்ன தந்துக்கிறியா?
போட்டோ பாக்குறியா? தோபார் தோபார் தோபார், போட்டோ பாரு, போட்டோ பாரு. ஆமா,
என்ன அழகு, என்ன அழகு.
ஆ மரகதபுரி நாடு, பெயர் மரகத மாலா.
ஆமா, எந்த நாடு?
எங்க நாட்டு இளவரசி பார்த்து என்ன அழகு.
ரொம்ப அழகா இருக்காங்க.
ஆ மாப்பிள்ளை போட்டோ, மாப்பிள்ளை எப்படி இருக்கிறாரு?
மாப்பிள்ளை போட்டோ.
விநாயா மாப்பிள்ளை என்ன மாதிரி இருக்கிறாரியா?
எந்த நாடு தெரியுமா?
என்ன நாடு?
அழகாபுரி நாடு.
அழகாபுரி நாடு.
அழகாபுரி நாட்டு இளவரசர் பேரு முரளி.
ஏ முரளி.
இப்போ போறேன், உன் நாட்டு மன்னர்கிட்ட இந்த போட்டோ காட்டுறேன், என் நாட்டு மன்னர்கிட்ட இந்த போட்டோ காட்டுறேன்.
ஆ சரி காட்டு,
வருகிற வெள்ளிக்கிழமை ஒப்புதல் மாத்திக்கலாம்.
வா போலாம்.
என் மகனுக்கு ஏற்ற பெண்ணை தேர்ந்தெடுப்பதாக சென்ற காவலர் இதோ வந்து விட்டானே. ஏடா டேய், போன விஷயம் ஏடாச்சு?
ஐயா, போன உடனே பட்டுன்னு மாட்டிச்சு,
என்னடா மாட்டிக்கிச்சு?
பெண் கட்டிடுச்சுங்க.
பெண் கிடைத்து விட்டதா?
ஆமா, மரகதபுரி நாடு.
எந்த நாடு?
ஆ
மரகதபுரி நாட்டு இளவரசி பேரு மரகத மாலா.
ஆஹா,
உன்னுடைய மரும போட்டோ பாரு.
ஏடா இந்த பெண் மிகவும் அழகு. என் மகனுக்கு ஏற்ற பொருத்தமான பெண் இவதான்.
இந்த பெண்ணு அழகா இருக்க வச்சா உன்னை கேட்காமலே வருகிற வெள்ளிக்கிழமை ஒப்புதல் மாட்டேன்னு சொல்லிட்டு ஆமா,
அடே சொல்லிட்டே வந்துட்டியா? ஏடா தாமதம்? வாடா.
காவல்காரன் சென்றான், என்ன ஆனான் என்று இதுவரையில் ஒன்றுமே புரியவில்லை. பாப்பா, டேய் அடா சப்பானிய, என்ன
ஐயா நான் சிச்சாலே உங்க காட்டுக்கு ஆகாது போலுது.
சிரிக்க ஜென்மம் எடுத்தவனை எப்பா
என்ன
என்ன சிரிப்பு? சென்ற விஷயம் என்னாச்சு?
எஜமா வெற்றி நமக்கே, எஜமா வெற்றி நமக்கேங்க. மாப்பிள்ளை கிடைச்சிட்டாருங்க.
மாப்பிள்ளை கிடைத்து விட்டாரா?
ஆமா
ஊர் என்ன, பேர் என்ன, எந்த நாடு அவர்?
எஜமா, அழகாபுரி நாடு, அழகாபுரி நாட்டு இளவரசர் பேர் முரளிங்க. போட்டோ பாக்குறீங்களா?
போட்டோ பார்க்கின்றாயா?
ஆ எடுத்துட்டு வந்துடுறேன் பாருங்க. எஜமா மாப்பிள்ளை என்னாட்டு மேல, அதனால தான்
மாப்பிள்ளை
மாப்பிள்ளை என்ன மாதிரியே இருக்கிறாருல்ல.
மாப்பிள்ளை கச்சிட்டாரா கெச்சிட்டாரா? மிகவும் அழகாகவே இருக்கின்றார்.
எஜமா எஜமா எஜமா, உங்க பொண்ணு போட்ட காட்டுன மாதிரியா?
எனது மகளுக்கேற்ற மணமகன் இவன்.
உங்க பொண்ணை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிச்சா உங்களுக்கு. அவங்க இன்னைக்கே வரேன்னு சொன்னாங்க எஜமா.
இன்னைக்கு
ஆமா. ஐயா தோசை இட்லி வடை அப்பளம் புளிங்க தொக்கை.
ஏ சாடி போட்டா சாப்பிட்டீங்கடா.
என்னடா ஆண்டா நாங்க தானே துண்டுறோம், நீ சூத்து பின்னாடி தானே வாரி போட்டு வந்துடும் மொத்தத்தையும். டேய் போடுறா டேய் கம்முன்னு.
ஏண்டா
கோழிக்கறி கூட விட மாட்டான் பாரு, எலும்பா கட்சி போடுறான்.
வந்தவர் நான் இருவரும் பாசத்தை பரிமாறிக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் இருவரும் என்ன செய்றீங்க?
நாங்க மட்டும் யாரு?
யாரு?
என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன்,
சரி,
ஆமா
அவன் முன்னாடி நான் வச்சுக்கிறேன்.
எல்லாமாடா ஒரு பைப்பு வச்சுக்கிறது போறது வர்றது எல்லாம். டேய் டேய் டேய், அட சிரிக்க ஜென்மம் எடுத்தவர்களே, நீங்கள் சொல்வதை கேட்டு இவர்கள் அனைவரும் சிரிக்கின்றார்கள் பார்த்தாயா? இவர்கள் அனைவருமே புரியும்படி எடுத்து சொல்லுங்கள்.
ஐயா எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி, செல்லமாக வளர்த்து வச்சிருந்தேன்.
சரி,
பாய் மனுஷன் குடிகார மட்டும் மாட்டேங்குது. தெரியாமல் என் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துட்டேன். அவன் தினந்தோறும் குடிச்சிட்டு வந்து என் தங்கச்சியை போட்டு போட்டு அடிக்கிறான். நேம் அந்த குடிக்காரனால வாழ மாட்டேன் அப்படின்னு என் வீட்டுக்கு வந்துருச்சு. வாழாத வந்த குழந்தைய நான் தான் பாதுகாப்பாக வச்சுக்கிறேன்.
பாதுகாப்பா பத்திரமா அப்படியே வச்சிருங்க.
நீ வச்சுடா உங்க தங்கச்சினா.
மன்னா, நான் எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா?
ஐயா சொன்னால் நான் தெரிந்து கொள்வேன்.
என் மகன் முரளிக்கு உன் மகளை பெண் கேட்க வந்திருக்கிறேன்.
டேய்
கரமாத்திரம் போச்சு. என்ன தான் ஏன் தரமா நடக்கும். இந்த கரமா தான் நான் வரமாட்டேன். நான் அப்போ
ஏடா டேய், நல்ல விஷயத்தை பேசும்போது அபசகனமான வார்த்தையெல்லாம் பேசுறியடா.
நான் எம்மா நான் தூக்கி வச்சு கிடப்பேன், நீங்கள் படிச்சு
ஏடா அவ்வளவு படுவாடாகுது அது? எட்ரா டேடா எட்ரா,
டேய் எர்ரா, அப்பப்ப கோவப்படுறான்டா அவன் வர.
கரமா போச்சு.
ஏய்
என்னடா என்ன அனாவசியம் பண்ணிக்கிறாங்க? டேய் யாரா அவ? தாமல தட்டுல வச்சு அடி.
ஏய் போயிடா பண்றான் பாவியா. டேய் டேய்
என்னடா பண்ண?
அரும்பாக்குது தந்து வச்சு குமிரி வச்சா காலில் பூ
எவன்டா உனக்கு அறிவாளின்னு பேர் வச்சான்? குராபடி நீ ராவுகாலம் அவன் யமகண்டம்.
ராகுல போகிறதுக்குள்ளே மாற்றுவோம்.
அண்ணா, தாமலத்தை மாத்தி கொள்ளலாமா?
ஐயா ஆகட்டும் ஐயா.
பெண் எனது, பிள்ளை உனது.
பொண்ணு எனது, பிள்ளை உனது.
ஏய் வாயில வச்சு பாருடா.
தவறி விட்டதே மன்னா.
ஐயோயோ, ஆரம்பமே தவறு.
ஆ
நீ இருக்குமா மூணாம் நேரத்தை அர்த்த ஜாமத்தை போடுமா?
டேய் அடா பாவியே, தோல்வி தான்டா வெற்றிக்கு அறிகுறியே.
ஆஹா
நல்ல நேரத்தை தவறுதெல்லாம் சகஜம் அதெல்லாம்.
ஆஹா, இவனுக்கு வச்ச பேரு இவனுக்கு வச்சுக்கலாம். அறிவாளி
நான் என்ன பண்றேன்?
வச்சுடு அவனுக்கு தான்.
ஐயா, அறிவாளி.
ஆ நான் தான்
ஐயா, திருமணத்தை எப்போது வைத்துக் கொள்ளலாம்?
வருகிற வெள்ளிக்கிழமை
ஐயா போய் போய் வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்க, வெள்ளியோ கொல்லின்னு நீ வேணாம்.
சரி விடுப்பா, சனிக்கிழமை தான் வச்சுக்கலாம்.
சனி பாதத்தில் படிப்பான், நாய் படாது பாடு அன்னைக்கு வைப்பேன்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை ஒன்று இருக்கு இல்லையா? சரி, திங்கட்கிழமை.
அன்னைக்கு தீ பட்டினால அன்னைக்கு வேணாம்.
சரி விடு, செவ்வாய்க்கிழமை தான் வச்சுக்கலாம்.
செவ்வாயோ அவான்னு வேணாம்.
சரி, புதன்கிழமை.
முத்து பாம்பு கூட வெளியே வரதான்.
சரி, வியாழக்கிழமை.
விசாயமா கசாயம் அன்னைக்கு வேணாம்.
சரி, என்னைக்கு தான் வச்சுக்க போற?
வாரத்தில் வருவது 7 நாள்.
சரி.
அந்த 7 நாள் தவறும். நீ சொன்னி அந்த வெள்ளிக்கிழமை வச்சுக்கோ.
எஜமோ, அவங்கள திட்டாத எஜமா.
ஆ, ஏன்பா?
வாரத்தில் இருந்து 7 நாள், அந்த 7 நாள் இடம் உடமா போயிடுச்சு. மாதத்தை மாத்தி பார்க்கலாமே.
சரி, மாத்துப்பா.
மார்கழி மாதம் 16ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 4:30க்கு மேல அதுக்குள்ள வச்சுக்கோ.
மார்கழி மாதமோ பீட நாள், 16ஆம் நாள் நடுக்கூத்து, ஞாயிற்றுக்கிழமை 4 நாள் ராவு காலத்திலேயாடா எவனா கல்யாணம் பண்ணுவான்.
ஆ
எனக்கு ஆயிடுச்சியா? எனக்கு ஆயிடுச்சு.
மனைவி சந்தோஷமா இருக்கிறியா?
ஒரே நாள் தான்டா ஓடி போட்டான்.
எப்படிடா பின்ன உன்னோடு வாழ்வாவா?
அவ போனா போய் போறா விடு, ஆள இல்ல.
நிஜமா அவனை திட்டாத, அவன் கரெக்டாக தான் சொல்லிக்கிறான்.
எப்படிப்பா?
15 நேரத்து நடப்போம், 16 நேரத்து காரியம்.
யாருக்கு நடப்பு, யாருக்கு காரியம்?
உனக்கு காரியம், அவனுக்கு கர்மாந்திரம்.
கவலைப்படாம போற மாட்டேன்.
நண்பா, ஏதோ என் நடப்பணி கைங்கரமா ஒரு ஆட்டம் ஒன்று ஆடிடும்.
ம், நீ செத்தினா முள்ளோண்டில் வந்து நான் தான் ஆட்டம் ஆடுவேன்.
போடலாமே.
என்ன ஆட்டம் ஆட போற?
ஹரிச்சந்திரா
மயான கண்டத்திலே ஹரிச்சந்திரன் சந்திரபதி யாரப்பா?
ஐயா நான் தான் படவட்ட உட்காந்துக்கிறப்போ
யாரு படவேட்டாடா? ஏய் அவ தாண்டா
என்னது அவதாண்டா?
அதே தான்.
ஐயா, நாங்க சென்று பெண்ணை எடுத்து வருகின்றோம்.
சந்திரமதி.
அழைத்து வாருங்கள்.
திருமணத்திற்கு நான் ஏற்பாடு
ஆ நாங்க ஏற்பாடு செய்யறோம்.
அனைத்து நாட்டை
சிறப்பாகவே இருக்க.
ஆ ஓகே, போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், பாய்.
ஏ அண்ணா, பாதாடாயா மனசு ரொம்ப நிம்மதியாச்சு.
ஐயா இப்போ தான் சிக்கல்லையே மாட்டிக்கணும்.
ஏண்டா சிக்கல் காலில் தான் இப்ப என்ன
அந்த சிக்கல் அவங்க கொடுக்க போகிறாங்க. அதை விட முக்கியமான சிக்கலில் மாட்டிக்கணும்.
அது என்னடா சிக்கல்?
உங்கள் பையனை ஒரு வார்த்தை கேட்காமலே நம்ம ஒப்புதாம்பரம் மட்டுமே. உங்கள் பையன் வந்து அந்த பெண் கயிற்றுல தாலி கட்டினா தான் ஆச்சு. இல்லை நீ கட்டுறதா நான் கட்டுறதா?
அடே வாழ மூடுடா. என் மகனை அந்த அளவுக்கு நான் வளர்க்கலடா. டேய், நான் கிழிச்ச கோட்டைய மகன் தாண்டவே மாட்டேன்.
ம்,
அது மட்டும் இல்லடா, டேய், ஒரு பெண்ணை பார்த்து ஏன் மகனா முரளி ஓடி போய் அந்த பெண்ணு கையில தாலி கட்டானா கட்டு வேண்டாம். என் பையன் மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கிறாங்க.
அப்படின்னா உங்கள் பையன் இருக்கிறாரு எனக்கு தெரியும். நான் தான் உன்னை கூட்டி வச்சு தான்
இந்த வேலை நீ தான் செய்து நல்லா தெரியும்.
நான் தான் கூட்டி போய் விட்டு வந்தேன்.
அவனை அந்த விடக்கூடாது.
இப்போ போகிறோம், ரெண்டு பேரும் பிரித்து தனித்தனியாக வந்துடலாம்.